உடனுக்குடன் செய்திகளை பார்த்து வருகிறோம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே பேருந்து நிறுத்தத்தில் அரசு பேருந்து நிற்காமல் சென்றிருக்கிறது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பேருந்திற்காக காத்திருந்த பள்ளி மாணவி நீண்ட தூரம் பேருந்து பின்னால் ஓடும் வீடியோ காட்சிகளும் தற்போது வைரலாகி வருகிறது. அரசு பேருந்து ஓட்டுநர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அது தொடர்பான உடனுக்குடன் செய்திகளை பார்த்து வருகிறோம். திருப்பத்தூர் அருகே வாணியம்பாடி அருகே அரசு பேருந்து நிற்காமல் சென்றதால் பள்ளி மாணவி பேருந்திற்கு பின்னால் ஓடும் அந்த வீடியோ காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது. இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் கோபிநாத் இணைப்பில் இருக்கிறார். பேசலாம். கோபிநாத், விவரங்கள்.
வணக்கம். அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பேருந்து நிலையம் முதல் ஆலங்காயம் வரை அரசு நகர பேருந்து சென்று வருகிறது. இந்த பேருந்தில் பள்ளி மாணவ மாணவிகள், பஸ் பாஸ் மற்றும் பெண்களுக்கான பெண்கள் ஆகியோர் இலவசமாக பயணம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை அந்த அரசு பேருந்து வாணியம்பாடியில் இருந்து ஆலங்காயம் செல்லும் போது கொத்தக்கோட்டை என்ற இடத்தில் பள்ளி மாணவ மாணவி ஒருவர் பேருந்திற்காக காத்திருந்துள்ளார். அப்போது அங்கு அந்த பேருந்து நிறுத்தத்தில் நின்ற அரசு நகர பேருந்து அந்த மாணவி பேருந்தில் ஏறுவதற்கு முன்பே பேருந்தை ஓட்டுநர் இயக்கி சென்றுள்ளார். அதன் பின்னர் அந்த மாணவி நீண்ட தூரம் பேருந்தின் பின்புறம் ஓடும் பதப்பதக்க வைக்கும் வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைத்தளங்களில் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மாணவிக்கு தற்போது பள்ளிக்கு நேரமாகிவிடும் என்ற அச்சத்தில் அந்த மாணவி பேருந்தின் பின்புறமாக நீண்ட தூரம் ஓடி உள்ளார். இதை பொருட்படுத்தாமல் அந்த அரசு நகர பேருந்து ஓட்டுநர் அலட்சியமாகவோ பேருந்தை இயக்கி சென்ற சம்பவம் அரசு நிர்வாகத்தின் அலட்சியத்தை வெளிப்படுத்தியுள்ளது. மாணவ மாணவிகளுக்கு இலவசம், பெண்களுக்கு என்ற இலவசம் என்ற கூறி பேருந்திற்கு பிங்க் நிற அடித்தும் விளம்பரத்திற்காக பேரளவிற்கு மட்டுமே இயக்கி வருவதாக சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் குற்றச்சாட்டை தெரிவிக்கின்றனர். மேலும் அலட்சியமாக பேருந்தை இயக்கி சென்ற பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கோபிநாத்.